Soundarya Rajinikanth ஓட இயக்கத்துல Dhanush Amalapaul ஓட நடிப்புல வெளியாக இருக்கும் வேலையில்லா பட்டதாரி இரண்டாம் பாக படத்துக்கு அமோக வரவேற்பு கிடைச்சிருக்கு. வர ஆகஸ்ட் 11 ரேஸ்ல இது வரைக்கும் தரமணி, பொதுவாக எம் மனசு தங்கம், தப்பு தண்டா, மாயவன், குரங்கு பொம்மை, நான் ஆணையிட்டால் உள்ளிட்ட படங்கள் ரிலீஸ் ஆகும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஜோதிகாவோட மகளிர் மற்றும் சிபிராஜோட சத்யா உள்ளிட்ட படங்கள் ரிலீஸ் ஆகும்னு செய்திகள் வந்தாலும் அதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் வெளியாகல. இந்த ஆகஸ்ட் 11 ரேஸ்ல இந்த வருஷத்துல எதிர்பார்க்கப்படும் படங்கள்ல ஒன்னா Dhanush ஓட வேலையில்லா பட்டதாரி இரண்டாம் பாக படமும் சேர்ந்திருக்கு. தமிழகத்துல அதிக திரையரங்குகளை VIP படம் கைப்பற்றும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில மலேசியாவிலும் வேலையில்லா பட்டதாரி இரண்டாம் பாக படத்துக்கு அதிக திரையரங்குகள் கிடைச்சிருக்கு. மலேசியாவில மட்டும் 108 திரையரங்குகள்லயும் 550 திரைகள்லயும் வெளியாக இருக்கிறதா படத்தோட தயாரிப்பாளரான தானு அவரோட ட்விட்டர் பக்கத்துல தெரிவிச்சிருக்காரு. மலேசியாவில வேற எந்த நடிகரோட படத்துக்கும் இவ்வளவு திரைகள் கிடைச்சதில்லைன்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. மலேசியாவில Dhanush படத்துக்கு அமோக வரவேற்பு கிடைச்சிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு 3 மொழிகளை வெளியாக இருக்கும் இந்த படத்தை Kalaipuli எஸ் தானுவோட வி கிரியேஷன்ஸும் மற்றும் Dhanush ஓட வுண்டர்பார் பிலிம்ஸும் சேர்ந்து தயாரிச்சிருக்கு. Soundarya Rajinikanth இயக்கியிருக்க இந்த படத்துக்கு சீன் ரோல்டன் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துல Kajol, விவேக், சமுத்திரக்கனி, சரண்யா பொன்வண்ணன், மோனல் கஜார், ரிஷிகேஷ் உள்ளிட்ட பலரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.